அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் ஆசான் வல்லரசு தினேஷ் ராஜா. நாம் இந்த சீரீஸ்ல முடக்கு தோஷத்தின் சூட்சமங்கள் பரிகாரங்களை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். பொதுவா ஒருத்தங்களுக்கு முடக்கு என்ன ராசி ஆகுதுன்னு பார்க்கணும். எந்த ராசி முடக்கமாயிருக்கோ அந்த ராசியோட காரகத்துவங்களால அவங்களுக்கு கண்டிப்பா பிரச்சனை ஏற்படும். இப்ப சில பேருக்கு பாத்தீங்கன்னா விருச்சக ராசி முடக்கா இருந்ததுன்னா அவங்களுக்கு மலச்சிக்கல் ப்ராப்ளம் வரும், மர்ம உறுப்புல பிரச்சனை வரும், நிறைய அவமானங்களை சந்திப்பாங்க, பேராசைப்பட்டு அவங்க நிறைய பணத்தை இழந்துருவாங்க. அதே மாதிரி ஒரு புதையல் இருக்குன்னு சொல்லிட்டு தேடி போய் புதையலை தேடி போய் அங்க புதையல் இல்லாம ஏமாந்து போயிடுவாங்க. அதே மாதிரி அவங்க அமானுஷ்யம், மாந்திரிகம், தாந்திரிகம் பண்றேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பண்ற நபர்கள்ட்ட பணத்தை இழந்துருவாங்க. அப்ப விருச்சக ராசி முடக்கமானா இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். அதே மாதிரி ஜோதிடம் கத்துக்க போனா அவங்களுக்கு பிரச்சனை வரும், விருச்சகம் முடக்கா இருக்கிறவங்க. அப்ப அந்த முடக்கத்தை நிவர்த்தி பண்ணிட்டு தான் அவங்க என்ன பண்ணணும்னா ஜோதிடமே கத்துக்க போகணும். அப்போ ஒரு ராசி முடக்கமாகும் போது எந்த மாதிரி பிரச்சனையை கொடுக்கும், பாவ முடக்கமானா எப்படி பிரச்சனை கொடுக்கும், கிரக முடக்கமான என்ன பிரச்சனை கொடுக்குங்கிறதெல்லாம் வகுப்புல நான் தெளிவா சொல்லிக் கொடுக்க போறேன். விருச்சகம் முடக்கா இருக்கிறவங்க நீங்க என்ன பண்ணணும்னா துப்புரவு தொழிலாளர்களுக்கு வஸ்திர தானம் செய்யுங்க. பப்ளிக் டாய்லெட் வாய்ப்பு கிடைச்சா க்ளீன் பண்ணி விடுங்க. உங்க வீட்டு பாத்ரூமை உங்க கையாலே க்ளீன் பண்ணுங்க. இப்படி பண்ணிட்டே வந்தா உங்களுக்கு என்ன ஆகும், அந்த முடக்கு தோஷத்துடைய நெகட்டிவான தன்மை உங்களுக்கு குறைஞ்சு ஒரு நெகட்டிவான பலன்கள் கொஞ்சமா நடக்கும். ஸோ அதுக்கு தனியாக கோயில் இருக்கு, ஸ்பெசிஃபிக்கான நிறைய வாழ்வியல் பரிகாரங்கள் கூட இருக்கு. இதை வகுப்புல தெளிவாக சொல்லிக் கொடுக்க போறேன். இந்த வகுப்புல கலந்துக்கிட்டு உங்களுக்கு முடக்கு தோஷம் எப்படி எடுக்கிறது, அதுக்கு எப்படி பரிகாரம் பண்றது, அதுக்கான கோயில் என்ன எல்லாமே தெளிவாக சொல்லிக் கொடுக்க போறேன். இது ஒரு ஆராய்ச்சி வகுப்பா நடக்க போது 50க்கும் மேற்பட்ட ஜாதகங்கள் போட்டு இதில் நம்ம அனலைஸ் பண்ண போறோம். விருப்பம் இருக்கிறவங்க இந்த வகுப்புல கலந்துக்கோங்க. இது ஒரு ஆன்லைன் வகுப்பு. நீங்க வீட்டில் இருந்தபடியே இந்த வகுப்புல நீங்க இந்த வகுப்பை இந்த சப்ஜெக்டை கத்துக்கலாம். இது 21ஆம் தேதி சனிக்கிழமை நடக்குது. விருப்பம் இருக்கிறவங்க இப்பயே முன்பதிவு பண்ணிக்கோங்க. முதல்ல ஜாயின் பண்ற 100 நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.